வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது சுவையான ஆரோக்கியமான கருணைக்கிழங்கு பொரியல் நம்ம செய்ய போகிறோம். இந்த கருணைக்கிழங்கு பொரியல் எலுமிச்சம்பழ சாதம், நார்த்தம்பழ சாதம், புளி சாதம், இது எல்லாத்துக்கும் தயிர் சாதம், இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருணைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். கருணைக்கிழங்கு பொரியலுக்கு கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருணைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு கழுவிடுங்க. இல்லைன்னா மண் நிறையா இருக்கும். இதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வந்துட்டு உடனே செய்யாதீங்க. ஒரு அஞ்சாறு நாள் ஆகட்டும். கிழங்கு புது கிழங்கா இருந்தால் நாக்கெல்லாம் அரிக்கும் புளி சேர்க்காம செய்யும்போது. அதனால் நீங்கள் ஒரு வாரம் புது கிழங்கு பழைய கிழங்குன்னு க கவனிக்க தெரியலன்னா எப்படினாலும் நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு வந்து ஓரளவு நம்ம இப்போ போட்டுடலாம். குக்கரில் போட்டு ஸ்டவ் பொருத்தி ஸ்டவ்வில் வச்சுட்டேன். ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தோடனே வெயிட் இறங்கணும்னு நம்ம என்னென்ன போட்டு தாளிக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். மூணு விசில் வந்துச்சு, சவுண்டு அடங்கிடுச்சு. நம்ம இப்போ வெ வெந்த கருணைக்கிழங்கு நம்ம தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிடலாம். இந்த கருணைக்கிழங்கு நல்லா ஆறட்டும். தோல் உரித்து நம்ம எடுத்துக்கலாம். கருணைக்கிழங்கு தோல் உரித்து எடுத்துட்டேன். தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் வேணாம், ரொம்ப பெருசாக மொத்தமாகவும் வேணாம். இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஏற்கனவே நம்ம உப்பு போட்டோம், இருந்தாலும் ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக உப்பு நைஸ் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு பொடி, அதாவது சாம்பார் பொடின்னு நான் போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா பார்த்துக்கோங்க. மிளகா, கொத்தமல்லி, வெந்தயம், மிளகு, சீரகம், பருப்பெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்துக்கும் புளிக்குழம்புக்கு, உருளைக்கிழங்கு பொரியல், கருணைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல், சாம்பார் வகைராக்களுக்கு எல்லாமே இதை நான் போடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக, அதாவது கால் ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு இருபது வெங்காயம். நான் சின்ன வெங்காயம் தான் போடுவேன். முருங்கைக்கீரைக்கு, வாழைக்காய்க்கு, கருணைக்கிழங்கு, கொத்தவரங்காய், இந்த மாதிரி அவரைக்காய், இதுக்கெல்லாம் நான் சின்ன வெங்காயம் தான் போடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு உரிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, தேங்காய் கொஞ்சமாக.
ஸ்டவ் பொருத்தி வடச்சட்டி வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு போட்டிருக்கேன். கடுகு பாதி பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். ஓரளவு கடுகு பொரிய ஆரம்பிக்கும் போது அனல் குறைச்சி வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுத்தம்பருப்பும் செவந்துருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் அனல் அதிகமாக வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் பாதி வதங்கின உடனே கருவேப்பிலையை போட்டுடலாம். வெங்காயம் வந்து நமக்கு பொன்னிறமாக வதங்கினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுவே கருணக்கிழங்கு மசியலுக்கெலாம் நீங்கள் அப்படியே பச்சையாக கூட போடலாம், இல்லைன்னா அரை பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் போடலாம். பொரியலுக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கருணக்கிழங்கு போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா சுருண்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருணக்கிழங்கு போட்டுடலாம். கருணக்கிழங்கு போட்டு உப்பும் போட்டுடலாம். சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி. இப்போ அனல் அனல் குறைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா பொடி வகைறாக்கெல்லாம் போட்டுப்போம், அடியில் பிடிக்க பார்க்கும். அதனால் நம்ம அனல் குறைச்சி வச்சுட்டு அடி பிடிக்காமல் கிளறி விடலாம். கருணக்கிழங்குல உப்பு போட்டோம்ல, சாம்பார் பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் கலக்கிற அளவுக்கு கிளறிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஆனால் சிம்லேயே இருக்கட்டும், ஹையில் தூக்கி விட வேணாம். பாருங்கள், சிம்லேயே இருந்ததுனால அடியில் அதெல்லாம் பிடிக்காமல் இருக்குது. தேங்காய் துருவல் போட்டு நல்லா கிளறிட்டு ஆஃப் பண்ணிடலாம். கிழங்கு போடும்போதே நம்ம சிம் கிழங்கு போடும்போதே நம்ம சிம்மில் வச்சுட்டு பொடியெல்லாம் போடணும். தேங்காய் துருவல் போடணும். தேங்காய் துருவல் போட்டு நல்லா கிளறிட்டு உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கருணைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சுவையான ஆரோக்கியமான கிழங்கு. இந்த பொரியல் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உருளைக்கிழங்கு டேஸ்ட்டை விட இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கும் பழக்கிடுங்க. ரெண்டு இடத்துல உருளைக்கிழங்கு பொரியல் தான் விரும்பி சாப்பிடுவாங்க, கருணைக்கிழங்கு பொரியல் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கருணைக்கிழங்கு பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் கருணைக்கிழங்கு பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.